Welcome to our channel. அதாவது ஒரு நிரந்தரமான ஒரு அரசு வேலை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ITBI. அதாவது ITBI அப்படின்னா என்னென்னா இண்டோ டிபெட்டன் பார்டர் போலீஸ். இதுலேருந்தே உங்களுக்கு நான் தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன போஸ்ட்டை பற்றி சொல்ல போகிறோன்னு. ஆமாங்க, போலீஸ் ஜாப் பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது இது வந்து முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட், ஏன்னா பார்டர் போலீஸ்க்கான ஒரு ரெக்யர்மெண்ட் ப்ராசஸ் தான் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா உங்களுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 10th pass to any degree இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷனே 10th pass பண்ணியிருந்தாவே போதுமானது. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா அப் டு 69,100 வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓவராலாக பார்த்திங்கன்னா 819 வேக்கன்சிஸ் வந்து எடுக்கிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 1/10/2024, அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி தான் வந்து லாஸ்ட் டேட் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறக்கு. இது வந்து தமிழகம் முழுவதும் இருக்கிற ஆண் பெண் இருவருமே வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதோட செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு, அப்ளிகேஷன் ஃபீஸ், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்கிறேன். அதுக்கு நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்லேருந்து வந்திருக்கு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. இது எதுக்கான ரெக்குயர்மெண்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு தாங்க இந்த ரெக்குயர்மெண்ட்டு. எதுக்குன்னா கிச்சன் சர்வீஸ்க்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மேல் ஃபீமேல் ரெண்டு கேண்டிடேட்ஸுமே வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலியமாக தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ வந்து ஓப்பன் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா 2 September 2024 at 1 AM வந்து ஓப்பன் ஆகுது ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்காக. எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா 1 October at 11:59 PM, அதாவது பிஃபோர் 12 o'clock முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே கீழே வந்திங்கன்னா போஸ்ட்டு, அதோட வேக்கன்சிஸு, அதாவது ரிசர்வேஷன் ஸ்டேட்டஸில் எவ்வளோ வேக்கன்சிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், கான்ஸ்டபிள் போஸ்ட் கிச்சன் சர்வீஸ்க்கு டோட்டல் வேக்கன்சிஸ் வந்து 819 வேக்கன்சிஸ். அதில் வந்து மேல் ஃபீமேலுக்குன்னு சொல்லி தனித்தனியாக வேக்கன்சிஸ் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அது ரிசர்வேஷன் வைஸில் பிரிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்துங்க. அப்படி ஓவராலாக பார்த்திங்கன்னா மேல் பார்த்திங்கன்னா 697 வேக்கன்சிஸும் ஃபீமேலுக்கு வந்து 122 வேக்கன்சிஸும் வந்து விட்டுருக்காங்க. ஓவராலாக 819 வேக்கன்சிஸில் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பே ஸ்கேல் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது லெவல் 3 பிரகாரம் வந்து பே ஸ்கேல் வந்து எவ்வளோ தராங்கன்னா 21,700லேருந்து 69,100 வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து பே ஸ்கேல் வந்து இருக்குது. அதாவது ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல சேலரியே வந்து தராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னென்ன அலவன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன அலவன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் அலவன்ஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மினிமம் ஏஜ், சாரி, eligibility condition வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 18 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கணும், 25 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிகுலேஷன் அல்லது 10th class pass பண்ணியிருந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து கிச்சன் சர்வீஸுங்கிறங்காட்டி ஃபுட் சம்மந்தப்பட்ட சில ஸ்கில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த டேட்லேருந்து எந்த டேட்குள்ளே உங்கள் வந்து பாண்ட் டேட் வந்து இருந்தால் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் ப்ளஸ் 5 இயர்ஸ் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓபிசி கேண்டிடேட்ஸ்னால் ப்ளஸ் 3 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஏஜ் லிமிட் கூட. அந்த மாதிரி வந்து எக்ஸ் சர்வீசஸ் மேன்ஸ்க்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டில் மினிமம் ஹைட்டு எல்லாம் மேலுக்கு எவ்வளோ இருக்கணும், ஃபீமேலுக்கு எவ்வளோ இருக்கணும், அதெல்லாமே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ் எல்லாம் இதை வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா how to அப்ளைன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதாவது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இவங்க வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட், அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த முறையில் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு சொல்லியிருக்கு. அதில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எவ்வளோ இருக்கணும், ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எப்படி எடுப்பாங்கங்கிறத சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு வந்து இருக்கும். இதுவும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இதில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் 2 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 50 மார்க்ஸுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து நடக்கும். இது வந்து OMR sheet அல்லது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன சப்ஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா general awareness and general knowledge வந்து 15 கொஷின்ஸ் 15 மார்க்ஸ்க்கு வந்து நடக்குது. நாலேஜ் ஆஃப் எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து 10 கொஷின் 10 மார்க்ஸ்க்கு வந்து நடக்குது. Analytical aptitude and ability to observe and distinguish patterns அது வந்து 15 கொஷின்ஸ் 15 மார்க்ஸுக்கு. To the test the basic knowledge of the candidates in English and Hindi, அதாவது இங்கிலீஷும் ஹிந்திக்கும் பேசிக் நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அது 10 கொஷின்ஸு 10 மார்க்ஸு இப்படின்னு 50 கொஷின்ஸ்க்கு வந்து நடக்குது. இதுக்கு டியூரேஷன் ஆஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 hour வந்து சொல்லியிருக்காங்க.
இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன். இந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் எடுத்தால் தான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து போக முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா general candidates, EWS, ex serviceman கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் 35% வந்து மார்க் வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 33% மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து ஓவராலாக எடுத்திருந்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து குவாலிஃபை ஆக முடியும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா answer key of the question paper will be uploaded. அதாவது கொஷின் பேப்பருக்கான ஆன்சர் கீஸ் எல்லாம் வந்து எங்கே அப்லோட் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்காங்களாமா. நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா verification of original documents and document verifications. அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடக்கும். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், என்னென்ன ஆர்டரில் வேணுங்கிறது தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். அதுவும் வந்து கிளியராக வந்து பார்த்துக்குங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா application fees and mode of payment பற்றி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அதுலேயே வந்து எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸ்க்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை, அதர் கேண்டிடேட்ஸ்க்கு தான் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து இந்த வெப்சைட் மூலிமா தான் நான் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லோ எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. போலீஸ் சைடில் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் ஜாப் தான், பெர்மனன்ட் ஜாப்பு. அதனால் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான job related, government job related videos எல்லாம் உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.